வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள முக்கிய அறிவிப்புகள், இதனை பற்றின கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய Tamil Thagaval அப்படின்ற ஊடகத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் வரக்கூடிய பெல்லையும் ஆலில் செட் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாக அரிசி விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சென்னையை பொறுத்தவரை அறுபது ரூபாய்க்கு விற்பனையான புழுங்கல் அரிசி அறுபத்தி எட்டு ரூபாயாக உயர்ந்தது மக்களே. வேக வைத்த அரிசி எழுபது ரூபாயாகவும், பாஸ்மதி அரிசி நூற்றி இருபது ரூபாய்க்கும், பழுப்பு அரிசி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இந்த ஒரு நிலையில்தான் மக்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த சில மாதங்களாக உயர்ந்த அரிசியினுடைய விலை தற்போது குறைந்துள்ளது மக்களே. அரிசிக்கான ஏற்றுமதிக்கு மத்திய அரசு தடை விதித்த நிலையில் தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் நெல் வரத்து அதிகரித்துள்ளது. அரிசி விலை உயர்ந்த நாட்களில் தமிழக ரேஷன் கடைகளில் அரிசி தட்டுப்பாடு எதுவும் வராது என்று ஏற்கனவே அமைச்சர் தெரிவித்திருந்த ஒரு நிலையில இதுவரை எந்த ஒரு அரிசி தட்டுப்பாடும் இல்லாமல் சீராக வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது அரிசி விலை குறைந்ததால் ரேஷன் கடைகளில் இதற்கான தட்டுப்பாடு எதுவுமே வராது என்று அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் இதனால் நிம்மதியில் இருக்கிறாங்க. ஆனால் கடந்த ஆறு மாதங்களை எடுத்துக்கொண்டால் எவ்வளவு தான் அரிசி விலை உயர்ந்தாலும் தமிழக ரேஷன் கடைகளில் அரிசி தட்டுப்பாடு எதுவும் வராது என்றும், வழக்கம் போலவே ரேஷன் கடைகளின் மூலியமாக பொதுமக்கள் அரிசி விநியோகம் வழங்கப்படும் என்றும், போதிய அளவில் அரிசி இருப்பு உள்ளதாகவும் அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் உறுதி தந்தவாறே இருந்தார். அதற்கேற்றவாறு இந்த ஒரு அறிவிப்பு வந்தனால ரேஷன் கடைகளில் அரிசி எதுவும் தட்டுப்பாடு இல்லாமல் சீராக வழங்கப்பட்டு வரும் அப்படின்ற மாதிரியும் நம்பிக்கை தந்திருக்கிறாங்க. இதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் ரொம்பவும் மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் மற்ற ஒரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு காணொலியை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேரும் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.